வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்திருக்கிறது மொஹராக் ஐலாண்டுக்கு வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா மனாமாலேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த ஏரியா வந்துட்டு கூகுள் மேப்பில் அடித்தாலும் பூமகர் போர்ட்டுன்னு சொல்லி இங்கே வருது. இது வந்து ஒரு யுனே unesco heritage site. இந்த கே இதோட ஹிஸ்டரி கம்ப்ளீட்டாக நான் ஃபுல்லாக சொல்கிறேன் இந்த வீடியோவில். இந்த கோட்டை வந்துட்டு ஆல்மோஸ்ட் அழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அது உள்ளே போனால் தான் தெரியும். நான் இது மேலே ஏறி லிஃப்டெல்லாம் இருக்குது. இது மேலே போயிட்டு அந்த கோட்டைக்குள்ளே போவோம். நான் வாங்க, நான் அதை காமிக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு லிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இப்போ லிஃப்ட் ஓப்பன் ஆன பிறகு நம்ம உள்ளே போகலாம். அதே மாதிரி அங்கேயும் ஒரு வழி இருக்குது, ஸ்டேர் கேஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஏறி மேலே வரலாம். அங்கேயும் ஒரு லிஃப்ட் இருக்குது. இப்போ லிஃப்ட்டு ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ நான் வந்து மேலே போகிறேன். லிஃப்ட் வந்திருக்கேன். இந்த ஃபோர்ட் எங்கே இருக்குன்னு சொன்னால் இது வந்துட்டு மொஹராக்கில் இருக்குது. மொஹராக்கு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸு தான். இது வந்து ஒரு பெரிய, எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள், ஒரு நடைபாதை மேடை மாதிரி. இதில் ஏறி நம்ம வரணும். இதில் வந்தீங்கன்னா திருப்பி லிஃப்ட்டில் ஏறி வரணும். திருப்பி லிஃப்ட்டில் கீழே இறங்கி வந்தீங்கன்னா பூமகர் போர்ட்டுக்கு வரலாம். இந்த கோட்டை வந்து unesco heritage site. இதோட ஹிஸ்டரின்னு சொல்கிறேன். இது நிறையா அழிஞ்சிருச்சு. அதை வந்துட்டு இப்போ சுற்றி மரப்ப மரப்பலகை வச்சு அடைச்சிட்டு அதை வந்துட்டு உள்ளே ஏதோ மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடக்குது. இது பக்கத்தில் உள்ள ஏரியா இது எல்லாமே நான் சுற்றியும் காமிக்கிறேன். இதோட ஹிஸ்டரின்னு சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். நிறைய ஹிஸ்டரியும் நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பூமகர் கோட்டைன்னு சொல்கிறது பஹ்ரைன் ராஜ்யத்தில் உள்ள கலாத் பூமகரில் அமைஞ்சுள்ள ஒரு கோட்டை. இந்த கோட்டை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் வந்துட்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமான பஹ்ரைனோட முத்து சுரங்க பாதையில் ஒரு பகுதியாக வந்து இது அடையாளம் கண்டிருக்காங்க. இந்த கோட்டை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல வந்துட்டு கட்டப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதோட தோற்றம் வந்து பதினாறாம் நூற்றாண்டுல வந்து போர்த்துகீசிய கோட்டையிலேருந்து வந்துக்கலாம்னு சொல்றாங்க. நான் லிஃப்ட் வழியா மேலே ஏறி வந்தேன் இல்லைங்க, ஆனால் அங்கேருந்து காமிக்கிற பாருங்க. இந்த போகிற வெஹிக்கிள்லாம் வந்துட்டு மனாமா நோக்கி போகுது. இது வந்து மூணு வழி பாதை. அதே மாதிரி இந்த சைடு போகிறது வந்துட்டு அராத்து இத்து சைடு போகுது அம்பாஜ் ஐலாண்டுக்கெல்லாம். அது மூணு வழி பாதை தான். ரோடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால தான் இந்த ரோடு வந்துட்டு இவ்வளோ டிராஃபிக் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இந்த ஏரியாவெலாம் டிராஃபிக் நிறைய இருக்கும்.
இந்த இடத்துக்கு நீங்கள் கார்லலாம் வந்தீங்கன்னா பார்க்கிங்கும் ஒரு பிரச்சனை இல்லை, பார்க்கிங் இருக்குது. அதே நேரம் நீங்கள் பக்கத்தில் வந்துட்டு பீச்செல்லாம் இருக்குது, குளிக்கவும் முடியும், போட்டிங்கெல்லாம் போக முடியும். நல்ல ஒரு அழகான ஒரு கடற்கரை இது. பாருங்கள், இந்த இங்கேருந்து மேலேருந்து பார்க்குற வியூவே வந்துட்டு ஒரு அழகான ஒரு வியூவாக இருக்குது. இது வந்து ஒரு ஈவினிங்கில் ஒரு வாக்கிங் போன மாதிரியும் இருக்கும், இது மாதிரி அவுட் சைடெல்லாம் பார்த்த மாதிரியும் இருக்கும். சரி வாங்க, நம்ம ஹிஸ்டரியை கண்டினியூ பண்ணுவோம். ஆக்ஸ்போர்டு புரூக்ஸ் பல்கலைக்கழகத்தோட ஆராய்ச்சி குழுவால் வந்துட்டு கோட்டையிலேருந்து கிடைச்ச சில பொருட்களை வச்சுட்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து உமையாத் அல்லது ஆரம்பகால அப்பாசிட்டு சகாப்தத்திலிருந்து முதன் முதலில் ஆக்கிரம ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த இடம் வந்து அவ்வப்போது நீர்க்கடியிலெல்லாம் போயிருக்குது, அதுக்கான சான்றுகளும் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோட்டை வந்துட்டு ஆரம்ப காலத்துல நான்கு வட்ட கோபுரங்களை கொண்ட செவ்வக கோட்டையா வந்துட்டு இருந்திருக்கு. இந்த கோட்டையை கட்டினவர் வந்து மன்னர் அப்துல்லா பின் அகமது அல் கலிபா அவர் தான் கட்டியிருக்காரு. அதே நேரம் மோராக்கு விரிகுடாவில் வந்துட்டு பாதையை பாதுகாக்கும் அராத்து கோட்டையும் சகோதரி கோட்டையாகவும் இது இருந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுல வந்துட்டு கத்தர் பஹ்ரைன் போர்ல வந்துட்டு பிரிட்டிஷ் கப்பல் வந்துட்டு பிரிட்டிஷோட போர்க்கப்பல்கள் வந்துட்டு தலையிட்டதால அந்த கோட்டை வந்துட்டு அழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரியம்மை நோய்க்கு வந்துட்டு ஒரு குவாரண்டைன் பிளேஸ் மாதிரி இதை வந்து மாற்றுவதற்காகவும் அந்த மக்களை கொண்டாந்து இங்கே வச்சு பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த தீவும் இந்த தீவையும் இந்த கோட்டையும் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்துட்டு ஓரளவு அதை மீட்டெடுத்திருக்கிறாங்க. இந்த கோட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்துட்டு பஹ்ரைன் தொல்பொருள் குழுவால வந்துட்டு அதை மறுபடியும் புனரமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல வந்துட்டு மேலும் வந்து தொல்பொருள் அகழ்வாராய்ச்சி எல்லாம் நடத்தப்பட்டிருக்கு. தற்போது கோட்டையில வந்துட்டு ஒரே ஒரு தனி கோபுரம் தான் இருக்கு, மற்ற எல்லாம் சிதிலம் அடைஞ்சு போயிருக்குது. இங்க இந்த இடம் வந்து கடலோர காவல் படை தளத்திற்கு அருகில இருக்குது. மேலும் பஹ்ரைன் தேசிய அருங்காட்சியகத்திலிருந்து ஒரு படகு சவாரியில வந்தாலும் இதை பார்க்கலாம். தற்போது ஒரு பார்வையாளர் மையத்தை வந்துட்டு ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. முத்து எடுக்கிற பாதையோட தொடக்க புள்ளியாகவும் இது இருக்குது. இந்த பாருங்க, இந்த இடம் வந்துட்டு ரொம்ப அழிஞ்சிருந்தாலும் ஒரு ஒரு ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிறெல்லாம் இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தான் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த இடம் வந்துட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு. நீங்கள் வந்துட்டு மிஸ் பண்ணாமல் இந்த இடம்லாம் வந்து பாருங்கள். நான் இப்போ வந்துட்டு இந்த இது இது ஒரு சின்ன மியூசியம் இந்த பூங்கா பக்கத்துலேயே இருக்குது. இந்த மியூசியத்துக்கு உள்ளே போகிறேன். இந்த மியூசியத்தில் பாருங்கள், அந்த அதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அது இங்கிலீஷ்லேயும் இருக்குது, அரபிலையும் இருக்குது. நிறைய விசிட்டர்ஸ் இந்த இடத்துக்கு வர்றாங்க. இந்த இடத்துல வந்துட்டு சில பேருக்கு அரபி தெரியும், அரபி தெரிஞ்சால் அரபி படிக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கு, நம்ம அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிறலாம்.
நான் சொன்ன வரலாறு தான் இங்கே எல்லாம் எழுதியிருக்குது. சில நண்பர்கள் சொல்கிறாங்க ஹிஸ்டரி சொல்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லி. ஆனால் ஹிஸ்டரி சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை தாங்க. ஆனால் அந்த வருஷமும் டேட்டும் கரெக்டாக சொல்லணும். அதுதான் ஒரு ஹிஸ்டரி சொல்கிறதோட பெரிய ஒரு அட்வான்டேஜ். இந்த Bu Maher fort வீடியோவும் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஆனால் யாருமே ஃபுல் டீட்டெயிலாக ஹிஸ்டரி சொன்னதில்லை. நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் எந்த ஏரியா போனாலும் அந்த ஏரியாவோட ஹிஸ்டரி அதோட ஃபுல் டீட்டெயிலை நான் சொல்கிறது எதுக்காகனா என்னோடய வியூவர்ஸுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் அது பயன்படணும்னு சொல்லி தான் நான் அந்த மெசேஜை கொடுக்கறது. இந்த இடத்துல ஏசியெல்லாம் இருக்குது, அதனால் சூடெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. சில பேர் சொல்லுவாங்க இந்த கிளைமேட்டில் வந்துட்டு ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த இடத்துல ஏசி இருக்கிறனால நீங்கள் இந்த இடத்துலலாம் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண முடியும். ரொம்ப ஒரு கூலிங்காக இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு ஏரியா அது. அது ஈவினிங் டயத்துலலாம் வந்தீங்கன்னா நல்ல ஒரு கடற்கரை இந்த ஏரியாவில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வாக்கிங் போக முடியும், நல்ல ஒரு காற்று வாங்க முடியும். அதே மாதிரி நிறைய ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏரியா அது.
இது பாருங்க, ஒரு இருக்கை மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. யாராவது இந்த கோட்டைக்கு வர கெஸ்ட்டு எல்லாம் உட்கார்றதுக்கு செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு கடற்பாறை தான். கடலுக்கு உள்ளே எல்லாம் பாறைகள் இருக்குல்ல, பவளப்பாறைன்னு சொல்லுவாங்கள்ல, அதை பேத்து எடுத்துட்டு வந்துட்டு தான் அதை மாதிரி செஞ்சுருக்காங்க உட்கார்றது மாதிரி. இதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான கடற்கரை இது. இது பாருங்க, இது வந்து மரப்பாலம். இது வந்து இந்த இடத்துல ஹார்பரா யூஸ் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. அங்கே வந்து ஒரு மீன்பிடி படகு மாதிரி தூரத்தில் நிற்கிது. நான் அதையும் காமிக்கிறேன் இந்த வீடியோவிலேயே. அப்போ மரப்பாலம் வழியாக நம்ம அங்கே போவோம். அந்த பாருங்க, இப்படியே நடந்து போனோம்னா அந்த அங்கே போக முடியும். நிறைய பேர் இந்த இடத்துல வந்துட்டு ரீல்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாம் நல்ல ஒரு அழகான ஒரு லொக்கேஷனாகவும் இருக்குது. அதே மாதிரி ஏர்லி மார்னிங்லேயே வந்துட்டு இங்கே ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துலலாம் வரும்போது நல்ல ஒரு கடல் காற்று, நல்ல ஒரு அழகான ஒரு வாக்கிங்கு, அவ்வளோ ஒரு ரம்மியமான ஒரு கடற்கரை இது. இந்த தூரத்தில் தெரிகிறது சுஃபேர் ஏரியா. நான் இந்த ஏரியாவுக்கு ஃபஸ்ட்டு டைம் தான் வந்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவுக்கு நான் வந்ததில்லை. நான் ரெண்டு மூணு திருப்பு ட்ரை பண்ணியிருக்கேன் வரணும்னு சொல்லிட்டு. காரில் வரும்போது அதுக்கு என்ட்ரன்ஸு தெரியாமல் நான் அப்படியே போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டுட்டு தான் நான் அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஏரியா வந்து பாருங்கள்.
அது வந்துட்டு மீன் பிடிக்க போகிறாங்க அந்த படகு. அது போனாங்கன்னா கடலுக்குள்ளே போனாங்கன்னா அஞ்சு நாள் கழிச்சு தான் அவங்க திருப்பி வருவாங்க. அதில் வந்துட்டு அவங்களோட ஃபுட்டு, அவங்களோட தண்ணி, அவங்களுக்கு தேவைப்பட்ட எல்லாமே. நம்ம ஒரு எம்ஜிஆர் படத்தோட பார்த்துருப்போம் இல்லையா, கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோன்ட்டு. அது மாதிரி இவங்க வந்து கடல் தண்ணிக்குள்ளே தான் பயணம் போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து குடிநீர் யார் தருவா? அவங்க கொண்டு போனால் மட்டும்தான் அந்த தண்ணி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கொண்டு போகலைன்னா எவ்வளோ தண்ணி இருந்தாலும் அவங்கள குடிக்க முடியாது. இதுதான் நம்மளோட வாழ்க்கையும். நம்ம நினைக்கிறோம் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு நமக்காக கிடைக்கணும். ஆனால் நமக்காக எதுவுமே கிடைக்காது. நம்ம ஒவ்வொன்றும் முயற்சி பண்ணி போனால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இவங்க ஆரம்ப காலத்தில் அவங்களோட குலத்தொழிலை மீன் பிடிக்கிறது தான். அதனால் அவங்க எங்கே போனாலுமே இவங்களோட நினைவு மியூசியத்தில் எங்கே போனாலுமே அந்த இடத்துல ஒரு போட்டு இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மீன் பிடிச்சது, அதுக்கு பிறகு முத்து குளிச்சிருக்காங்க இல்லையா. அவங்களோட வரலாறு திரும்பி பார்த்தீங்கன்னா ஆயிலை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க மீன் பிடிச்சது தான் அவங்களோட குலத்தொழில். அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து குளித்தது. அது முத்து குளிச்சது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு முன்னாடி மும்பைக்கு ஷிஃப்ட் ஆயிருச்சு, இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு இவங்க வந்துட்டு ஆயில் இண்டஸ்ட்ரீஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆயிலை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு உங்களுக்கு மெயின் சோர்ஸ் வந்துட்டு ஆயில் தான். அதனால தான் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நான் நிறைய உங்களோட ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு, நிறைய மியூசியத்துக்கெல்லாம் போயிருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க கண்டிப்பாக அந்த மீன்பிடி படகு வந்துட்டு ஒரு மெமரபுளாக வச்சுருப்பாங்க. நிறைய ரோட்டிலோட அந்த மாதிரி டிஸ்பிளேலாம் நம்ம பார்க்க முடியும், அந்த படகோட டிஸ்பிளேலாம். அழகான கடற்கரை, ஒரு மாலை நேர பொழுது, நிறைய பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அந்த இடத்துல உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. நல்லா கண்டிப்பாக நல்ல ஒரு வைப்பு கிட்டும், நல்ல ஒரு வைப்ரேஷனாகவும் இருக்குது எனக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு.
ஓகே நண்பர்களே, நான் இந்த வீடியோவில் Bu Maher ஃபோர்ட்டை பற்றி ஃபுல் ஹிஸ்டரி சொல்லியிருக்கிறேன். இதோட டீட்டெயிலு சொல்லியிருக்கேன். இதில் நிறைய விசிட்டர்ஸ் வர்றாங்க. ஓ, நீங்களும் வந்து இங்கே பஹ்ரைனில் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து பாருங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம். நான் வந்துட்டு கிளம்பிட்டேன்.